ஹாய், எல்லாரும் என்ன பண்றீங்க? எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஓகேவா? நேற்று நிறைய வீடியோஸ் போட முடியல. நேற்று ஒரு சின்ன வேலைகள் இருந்துச்சு, அதனால நிறைய வீடியோஸ் போட முடியல. நேற்று லைவுக்கும் வர முடியல.
லைவ் வர முடியாது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, என் ஃபோன் கையில இருந்து விழுந்துருச்சுங்க. கையில இருந்து இந்த இப்படி மேசை மேல இது மேல வச்சிருந்தேன், என்னமோ எடுக்க போனேன், தட்டி கீழே விழுந்துருச்சு. கீழே விழுந்த உடனே டிஸ்பிளே போச்சு.
டிஸ்பிளே போச்சா என்னன்னு தெரியல, அப்படியே ஆஃப் ஆகி போச்சு. அதுக்கப்புறம் ஆன் ஆகவே மாட்டேங்குது, என்னன்னு தெரியல.
அதான் டிஸ்பிளே போச்சு. ஏற்கனவே டிஸ்பிளே போய் நம்ம ரெடியாக்கி கொண்டு வந்தோம், மறுபடியும் டிஸ்பிளே போச்சு. இப்போ போய் ரெடியாக்க முடியாதுன்னு சொன்னா வேற வாங்கி தான் ஆகணும். சரி, அது அப்படியே கிடக்கட்டும்னு அதனால விட்டுட்டேன். சாந்தா எழுபத்தி நாலு அறுபத்தொம்போதுல வீடியோ வராததுக்கு காரணம் இதுதான். நிறைய பேருக்கு குட் மார்னிங் வாய்ஸ் ரெக்கார்டெல்லாம் கொடுக்க முடியாததுக்கு காரணம் இதுதான்.
<laughs> காரணமும் அதுதான்.
நம்ம உறவுகள் எல்லாரும் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. நம்ம ஜெயசுந்தரி அம்மாவா இருக்கட்டும், அமுதா அம்மாவா இருக்கட்டும், நிறைய பேருக்கு நான் அந்த வார்த்தையை சொல்ல வேண்டியது ஒரு கடமை. ஏன்னா டெய்லி எனக்கு நான் உங்களுக்குலாம் குட் மார்னிங் சொல்ற ஒரு பழக்கம் இருக்கு. அந்த பழக்கத்தை ரெண்டு மூணு நாளைக்கு செய்ய முடியலன்னு வருத்தாதீங்க, இதுதான் காரணம். ஓகேங்களாங்கம்மா?
ஓகேங்க ஓகேங்க ஓகேங்க.
இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப ஆடுகாலி குடும்பத்தை அப்ப சாந்தா இருபத்தி நாலு அறுபத்தொன்பதுல லைவ்லாம் வர முடியாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, முத்து டு போன்ல இருந்து உள்ள போகலாம். ஆனா வாட்ஸ்அப்புக்கு போக முடியாது, வீடியோக்கெல்லாம் போகலாம். அப்படி நாங்க லைவ் வந்தாலோ வீடியோ போட்டாலும் போட முடியும். ஆஹ் அதுக்கு வேணா நாங்க ட்ரை பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? அப்ப போன் வாங்குற
போன இன்னைக்கு போயிட்டு பத்து மணி ஆகணும்லங்க. போயிட்டு அதை எப்படி செக் பண்ணி பார்ப்போம். ஒரு ரெடியாக்க முடியும்னா ரெடியாக்க பண்ணிடலாம், பார்க்கலாம் என்ன ஏதுன்னு பார்ப்போம்.
பார்த்துக்கிட்டே பேசிக்குவோம்.
ஓகேவா?
இதுதான் அப்படின்னா டிவி அதுக்கு மேல சகடி பண்ணிருச்சு.
ம் டிவி போச்சு.
டிவி
டிவி நேற்று தான் போட்டு போட்டு ரெண்டு மூணு நாளாவே அது ஆஃப் ஆஃப் ஆகி போச்சு. நேற்று வந்து டிவி பார்த்துக்கிட்டே இருப்போம். ஒரு அஞ்சு நிமிஷம் பார்ப்போம், ஆஃப் ஆயிரும். திருப்பி ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிட்டு எப்படி பண்ணி அஞ்சு நிமிஷம் பார்ப்போம், திருப்பி ஆஃப் ஆயிரும். அந்த மாதிரி ஆக்கிட்டு இருக்கு. நமக்கு வந்து கிஃப்ட் வந்த டிவி தானே. நமக்கு வீடு பால் காய்ச்சும் போது நாலு வருஷத்துக்கு முன்னாடி கிஃப்ட் வந்த டிவி.
எங்க ஓனரு எங்க ஓனர்
ஆனா எங்களோட டிவி, நாங்க சின்ன ஒனிடா டிவின்னு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்கின டிவி எத்தனை வருஷம்?
ஏழு வருஷம் ஏழு வருஷத்துக்கு மேலே தான் இருந்துச்சு, ஒண்ணுமே ஆகல.
ஏழு வருஷமா? ஏய், இங்க வரும்போது என்னடி வாங்கிட்டு வந்தோம்.
ஆமா,
ஆஹ் இங்க வரும்போது நாங்க ரிப்பேர் ஆகல, வேற ஒரு ஆளுக்கு கொடுத்துட்டு வந்தோம். அது ஓடிட்டு தான் இருந்துச்சு அந்த டிவி.
ஒண்ணுமே ஆகல. அவ்வளவு ஏழாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு வாங்கினது. அது எத்து எப்படி இங்கிட்டு தட்டினாலும் அங்கிட்டு தட்டினாலும் தூக்கி தூக்கி நந்துன்னு வச்சாலும் ஒண்ணுமே ஆகல.
ம் கடைசி வரைக்கும் ஒண்ணுமே ஆகல. ஆஹ் பதினோரு வயசு, ஆமா பதினொன்னு பதினோரு வருஷம் சூப்பரா ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஒரு ரிப்பேருக்கு கூட நாங்க கொண்டு போனதே கிடையாதுங்க டிவிய.
ஆமா, அதான் பழசு ப பழசு பார்வைக்கு லுக்கா இருக்கிறது எதுவுமே கொஞ்சம் டேமேஜ் பண்ணுங்கிறது கரெக்டா
அது என்னமோ உண்மைதான்.
கரெக்டா இருக்குங்கிறது ஒரு வார்த்தை தான். என்ன ஆஹ் இன்னொரு விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, ஆஹ் என்ன போல நினைச்சேன், இன்னைக்கு என்ன வீட்டு சமையல் கேட்குறீங்களா?
ம் ஆமா ஆமா ஆமா.
ஆஹ் நம்ம வீட்டில் இன்னைக்கு நான் பிரியாணி தான், நான் வைக்க கிடையாது.
ம் ம்
இன்னைக்கு வந்து நம்ம பக்கத்துல ஒரு தாத்தை எப்பவுமே வச்சு வச்சு கொடுப்பாங்க. அவங்கள்ட்ட நம்ம ஆயிரம் ரூபா கொடுத்துட்டோம்னா பிரியாணி வச்சு கொண்டு வந்துருவாங்க. அது எங்களுக்கு காலையிலைக்கும் இருக்கும், மத்தியானத்துக்கும் இருக்கும். நாங்கள் மட்டும் கிடையாது, நம்ம சேச்சி வீட்டுக்கு கொடுத்தாலும் இருக்கும்.
சேச்சிகளுக்குமே இருக்கும்.
நான் எப்பவுமே அப்படிதான் செஞ்சுக்குவேன். தேவைன்னா அவங்கள்ட்ட கொடுத்துக்கிறது. நம்ம வச்சாலுமே எப்படி ஐ அறநூறு எழுநூறுவா வந்துடும். தேவைப்பட்டா அங்கே கொடுத்துக்குவேன்னு சொல்லி நான் கொடுத்துக்கிறது. ஓகேங்களா? சில டைம் நானே வச்சிருவேன்.
ஆமா ஆமா ஆமா.
அது என்னம்மா?
நீ நீங்க கேட்ட பொங்கல்
ஆஹ் குக்கர்ல குக்கர்ல பொங்கல் வைக்கிறோம்.
ஆஹ்
நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, குக்கர்ல யாராச்சும் பொங்கல் வைப்பாங்களா, குக்கர்ல யாராச்சும் பொங்கல் வைப்பாங்களா? குக்கர்ல யூடியூப்ல பொங்கல்னு அடிச்சாலே ஃபர்ஸ்ட் வீடியோவே குக்கர்ல அடிச்சதுதாங்க வருது. சக்கரை பொங்கல் தான்.
களத்திலே, அதாவது நம்ம வாச பொங்கல், மாட்டு பொங்கல் இந்த மாதிரி எல்லாம் வைக்கும் போது களத்துல வைக்கலாம். அடுப்புலையுமே களத்துல வைக்கிறவங்க இருக்காங்க, இல்லைன்னுலாம் நான் சொல்ல கிடையாது.
ம்
ஆனா குக்கர்ல பொங்கல் வைக்கிறவங்களை பாத்திருக்கியே, எல்லாரும் எங்களை முட்டாளாக்காதீங்க, ஆஹ் சிலர் சீக்கிரம் வேகிறதுக்காக நீங்க குக்கர்ல பொங்கல் வைக்கிறீங்க அப்படின்லாம் சொல்றாங்க. கண்டிப்பா கிடையாதுங்க. நமக்கு எது லாபமோ அதை செஞ்சா போதாதா?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
பொங்கல் டேஸ்ட் டேஸ்டா இருந்தா பத்தாதா? அவ்வளவுதான். ஆஹ்
நல்லா இருந்துச்சு. ஆனா உண்மையில நேத்துலாம் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, வேகல அவியரிசியை கலந்து கொடுத்துருக்குற உன் புருஷன் தின்னுட்டு போறேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. கிடையவே கிடையாது, நல்லா வெந்துருச்சு. உங்களுக்கு அதாவது வீடியோ, அதாவது நம்ம பாக்குறத வச்சு எதையுமே நம்ம ஜட்ஜ்மெண்ட் பண்ணக்கூடாது இல்ல. நம்ம வீடியோல பார்க்கும்போது அப்படி தெரிஞ்சாலும் சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்துச்சு. நான் கூட போய் சொல்லலாம், சேச்சிட்ட கூட கேட்டு பாருங்க, சேச்சியுமே வாங்கி சாப்பிட்டாங்க, நல்லா வந்துருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு. நைட்டு நிதினே வந்துட்டும் அதைத்தான் சாப்பிட்டான், நல்லா இருந்துச்சு. ஆஹ் நல்லா குழஞ்சுதான் இருந்துச்சு.
இந்த
அது நம்ம வந்து சாதாரண நம்ம ரேஷன் அரிசியில தானே நாங்க வைக்கிறோம், எப்பவுமே ரேஷன் அரிசியில தான் வைப்போம்.
நாங்க ரேஷன் அரிசிலாம் வைக்கிறோம். இன்னைக்கு அதே மெத்தேடுல தான் நான் வச்சிருக்கேன் பொங்கல். எப்படி, அதாவது நான் அதுக்கப்புறமே உங்களுக்கு பால் ஊத்தி வச்சிருக்கேன். சேச்சி உங்களுக்கெல்லாம் அதிகமா குழஞ்சாலும் பிடிக்காது. சில பேருக்கு நல்லா குழஞ்சா பிடிக்கும், சில பேருக்கு ஒரு மீடியம் சைஸ் குழஞ்சா பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இந்த இதையும் சொல்லியிருந்தீங்க, என் புருஷனுக்கு குழஞ்சா பிடிக்காதுன்னு சொல்லுவாங்கன்னு. நீங்க ஆயிரம் பேர் சொல்லிக்கங்க, நான் என்னைக்குமே சொல்லியிருக்கேன், நான் சூப்பர் செப்பு, நல்லா சமைக்க தெரிஞ்ச ஒரு பெண்ணு அப்படின்னு நான் சொன்னதே கிடையாது. நான் வெளிப்படையா எனக்கு சுமாரா தான் சமைக்க தெரியும். நான் சமைக்கிறத வச்சு என் குடும்பத்தை நான் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டேன்.
ஆமா, அப்படித்தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம்.
என் குடும்பத்துக்கு எனக்கு நான் சமைக்கிறது பிடிக்கும். எல்லாருக்கும் பிடிக்குமான்னு கேட்டா பிடிக்காது, என் குடும்பத்துக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் சமைக்கிறேன்னு தான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன்.
அதாவது இது நம்ம வந்து இந்த சமையல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, நீங்க செஞ்சு பாருங்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ற விஷயங்கள் சிலது நீங்க புதிய டிஷ்ஷா யாராச்சும் கேட்டிருந்தாங்கன்னா சரி அந்த டிஷ்ஷை நீங்க செஞ்சு பாருங்க இதே மாதிரி நல்லா இருக்கும்னு சொல்றது வேற. ஆனா நம்ம என்னைக்குமே நம்ம வீட்டுல நடக்கிற ரொட்டீன், நாங்க இன்னைக்கு பொங்கல் வச்சிருக்கிறோம், எங்க வீட்டுக்காரர் கேட்டிருக்காரு நம்ம செஞ்சுருக்கோம். அந்த மாதிரி செய்யும்போது அது வந்து நமக்கு வீட்டுக்காரங்களுக்கு பிடிச்சா போதும்ல, அந்த மாதிரி தான் நம்ம நினைச்சு செஞ்சிருக்கோம்.
நேத்து கூட அந்த வீடியோல நான் என்னோட ஸ்டைல்ல பொங்கல் வைக்கிறேன் வாங்கன்னு தான் சொன்னேன் தவிர சூப்பர் பொங்கல் வைக்கிறேன் வாங்கன்னு நான் உங்கள்கிட்ட சொல்ல கிடையாது.
<laughs>
நான் என்னோட ஸ்டைல்ல வச்ச பொங்கலை நான் வச்சு காமிச்சேன், ஓகேங்களா? ஆனா அது உங்களுக்கு பார்வைக்கு வேகாம இருந்துச்சுன்னா அதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாதுங்க. கண்டிப்பா வெந்துருந்துச்சுங்க, அது மட்டும் டேஸ்டாவும் இருக்கும்.
நல்லா இருந்துச்சு, வெந்துருந்துச்சு. அதாவது ரொம்ப கொல கொலன்னு கொலமச்ச கொச்ச மச்சம் இருந்தாலும் எங்களுக்கும் பிடிக்கவும் செய்யாது. அதுக்காக வேகாம இருந்தாலும் யாரும் அவியரிசி மாதிரி திங்கவும் முடியாது. நேத்து பொங்கலுக்கான வேவு அதுல இருந்துச்சு, நல்லா தான் இருந்துச்சு, சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு.
இன்னொன்னு, வெள்ளைக்கட்டியை நச்சு போட்டு வைக்கலாமே. வெள்ளைக்கட்டியை நச்சு போட்டா ஒரு என்ன விஷயம்னா, மண்ணு கடிக்கும் இடையில ஒண்ணு ரெண்டு மண்ணு கடிக்க சான்ஸ் இருக்கு.
ஆஹ்
நம்ம சாமிக்கு கோயிலுக்கு வைக்கும்போது நச்சு தான் போடுவாங்க, குக்கர்ல எல்லாம் வைக்க மாட்டோம். அப்போ வைக்கும்போது இடையில பாத்தீங்கன்னா ஒண்ணு ரெண்டு மண்ணு கடிக்கிற மாதிரி நிறைய பேருக்கு ஆயிருக்கு. ஆஹ் ஆமாவா இல்லையான்னு சொன்னா போதும்.
நம்ம ஊர்ல வந்து பெரிய அச்சு வெல்லம் இருக்குமா, மண்டை வெல்லம் இருக்கும்.
ஆஹ்
இங்க வந்து அச்சு வெல்லம் சின்ன சின்ன கட்டியா தான் இருக்குது.
ஆஹ்
அதனால கொஞ்சம் இதா இருக்கு. நம்ம ஊர் மண்டை வெல்லம்னா பெரிய மண்டை வெல்லமா மஞ்சள் கலர்ல இருக்கும், அதை நச்சு போடுவாங்க.
எனக்கு வந்து நாங்க என்ன பண்ணேன்னா, இந்த அந்த மாதிரி வெள்ளத்தை உருக்கிப்புட்டு உருக்கிப்பட்டு அரிப்பையில அரிச்சுக்கிட்டோம்னா மண்ணு கடிக்காதேங்கிறதுக்காக நான் செய்யறேன். இதே குக்கர்ல நிறைய வீடியோஸ்ல பார்த்திருக்கேன். குறிப்பா உங்களுக்கு எடுத்துக்காட்டுக்கு நான் ஒரு வீடியோ சொல்லணும்.
ஜெனி.
ஜெனியக்கா அவங்க வந்து இப்ப இடையில நாற்பத்தஞ்சு பேருக்கு குக்கர்ல இதே மாதிரி பாசிப்பருப்பு அரிசி எல்லாம் போட்டு வேக வச்சு பாவை காய்ச்சிக்கிட்டு ஊத்தி அண்டிப்பருப்பு முந்திரிய தாளிச்சு விட்டு ஊத்தி ஏலக்காய் நச்சு போட்டு தான் வச்சாங்க.
ம்
சந்தேகமா இருந்தா நீங்க பாருங்க, அவங்களாம் நல்லா சமைக்க தெரிஞ்சவங்க தான். ஆஹ் நிறைய இன்டர்வியூல எல்லாம் போய் சமைச்சு நம்ம வீடியோ பார்த்திருப்போம்.
இல்லைங்க, நிறைய செஃப்பே எடுத்துக்கோங்களேன். நிறைய இந்த குக்கிங் வீடியோஸ்ல போய் பாத்தீங்கன்னா நிறைய செஃப் எல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா அவங்களுமே குக்கர்ல தான் வைக்கிறாங்க. நல்லா ஒண்ணும் இல்லை. இப்ப எங்க அம்மாவுமே கா கால் பண்ணும்போது சொன்னாங்க, என்கிட்ட ஃபோன் பண்ணி கா இது பண்ண இந்த இது நல்லா இருந்துச்சுடா. எங்க அம்மாவுமே சொல்லியிருக்கிறாங்க. நான் நிறைய தடவை பார்த்துருக்கேன், நானும் பார்த்துருக்கேன். குக்கர்ல எல்லாம் நிறைய பேர் வச்சிருக்கிறாங்க. நான்லாம் வீடியோ எல்லாம் பார்த்துருக்கிறேன். நல்லா தான் இருக்கும், நல்லா வெந்திருக்கும் அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்காங்க.
நமக்கு வேகிறதுக்கு தாங்க குக்கர்ல சீக்கிரம் வேகலாம், கேஸ் இல்லாவோ அப்படி கொஞ்சம் டைமும் மிச்சங்கிறனால தான் குக்கர்ல வைக்கிறோமே தவிர ஆஹ் இதுதான் ப்ரொசீஜரான்னு கேட்டா எங்களுக்கு எனக்கு தெரியாது. ஆனா குக்கர்ல வச்சா கொஞ்சம் ரெண்டு விஷயம் லாபமா இருக்கேன்னு வச்சிருக்கேன், அவ்வளவுதானே.
இல்ல நம்ம வீட்டுல சாப்பிடுறதுக்கு தானே அதை குக்கர்ல வச்சா. இப்ப நம்ம முறைப்படி வாசல்ல பொங்க வைக்கிறோம், ஒரு வீட்டுக்கு பொங்க வைக்கிறோம், ஒரு கோயில்ல போய் பொங்க வைக்கிறோம் அப்படின்னா நம்ம கண்டிப்பா அது முறைப்படி ப்ரொசீஜர் படி நம்ம செஞ்சுதான் ஆகணும். நம்ம களத்துல வச்சு நம்ம சா- பொங்க விட்டு எல்லாத்தையும் போட்டு நம்ம சாமி கும்பிட்டு செய்யறது. இது வீட்டுல நம்ம சாப்பிடறதுக்கு தானே. அதாவது நம்ம ஸ்டைல்ல வீட்டுல அவசரத்துக்கு ஒரு பொங்கல் வைக்கணுமா, கண்டிப்பா இப்படி வச்சுக்கலாம் வாங்க அப்படின்ற ஒரு விதத்தை சொல்லியிருந்தோம். ஓகேவா?
இன்னைக்குமே நான் பொங்கல் வைக்க தான் ரெடி பண்ணிருக்கேன். பச்சரிசி பாசிப்பயிறு உப்பு போட்டு வேக வச்சிருக்கேன், கொஞ்சமா உப்பு தெரியுங்க, தேங்காய் திருவி வச்சிருக்கேன், ஏலக்காய் நச்சு வச்சிருக்கேன். அதே மெத்தடில் தான் வைக்க போறேன். வெள்ளைப்பாவு காய்ச்சி எடுத்து வச்சிருக்கேன், இதை அரைச்சிட்டு ஊத்திக்கணும். இது பத்தாதுன்னு பால் காய வச்சு வச்சிருக்கேன், பசும்பால் காய வச்சு வச்சிருக்கேன். இந்த பாலையும் நான் ஊத்துவேன். ஆஹ் நெய்யில அண்டிப்பருப்பு முந்திரிய வர விட்டுட்டு ஊத்துவேன். அப்புறம்
முந்திரி பருப்பு கிஸ்மிஸ் பழத்தை நெய்யில வர விட்டுட்டு அதை ஊத்திடுவோம். நல்லா தான் இருந்துச்சு.
நெய் அதிகமா தின்னு தின்னு தான் திமிரு வைக்குது அப்படின்னு சொல்றீங்க.
ஐயையோ, இது போன் அடிக்குது,
ஒரு ஆளுக்கு தி ஒரு ஆளுக்கு என்கிட்ட திமிரு இருக்கான்னு கேட்டா, என்கிட்ட நீங்க அதிரடியா கேள்வி கேட்டா என்னோட பதில் உங்களுக்கு நான் சொல்ற விதம் உங்களுக்கு திமிரா தெரியும். அதுக்கு நான் ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்ப கூட நான் சொல்றது உங்களுக்கு அப்படித்தான் தெரியும். ஆஹ் நமக்கிட்ட எப்படி நமக்கிட்ட எப்படி ஒருத்தவங்க பரிமாறுறாங்களோ அப்படித்தான் நம்மளும் ஆப்போசிட்ல பரிமாறுவோம். என்ன அது யாரும் உள்ளது ஒரு இயற்கை தான். நெய் தின்னு தான் திமிரு வைக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. நெய்க்கு அரை லிட்டரு வெறும் நானூத்தி சில்லற ரூபா தான், ஒரு மாசம் யூஸ் பண்ணிக்கலாம். அது நெய் ஊத்த வேண்டிய இடத்துல நெய் ஊத்தி தான் ஆகணும். அதுக்கு வந்து பிஸ்கத்தனை பார்த்துட்டு காரியம் இல்லை. அதனால நான் நெய் ஊத்திக்கிறேன். ஓகேங்களா? நெய்யினால திமிரு வருமானு கேட்டா கிடையவே கிடையாது. அடுத்தவங்களோட பழக்கத்தினால நமக்கு ஆப்போசிட்ல இருக்க பாட்டி எப்படி பேசுதோ அந்த இடத்துல நம்ம திமிரை காட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். நான் இல்லை, எல்லாருக்குமே. ஓகேங்களா?
எலும்பு தெரிஞ்சிருச்சு.
ஓகே.
இங்க பாரு,
ஏ நான்லாம் குண்டாலாம் ஆச்சு, ஒல்லியாலாம் ஆகல. இப்போ இப்பவும் அப்படி அடிச்ச மாதிரி அறுபத்தேழு கிலோ தான் நிக்கிறேன். கூடவும் இல்லை குறையவும் இல்லை.
அறுபத்தி ஏழு கிலோ, அறுபத்தி ஏழு அது கரெக்டான அளவு தான். அறுபத்தி ஏழு கிலோ அதை தான் நானும் சொல்லிட்டே இருக்கேன். அறுபத்தி ஏழு கிலோ நீட்டான அளவு தான், ஒன்றும் தப்பு இல்லை, அதே மெயின்டைன் பண்ணலாம் தான் சொல்லி.
அதாவது என்னோட ஹைட் வந்து நூத்தி ஐம்பத்தி மூணு சம்திங் நம்மதே. அதுக்கு வந்து ஐம்பத்தி மூணு அதுக்கு வந்து வெறும் ஐம்பத்தி மூணு கிலோ தான் பா முழு கரெக்டான வெயிட்டுன்னு சொல்றாங்க.
நூத்தம்பத்தி மூணு இருக்கியா?
அதுக்கு நம்ம எங்கே வர ஆஹ் இல்ல ஐம்பத்தி மூணு
ஐம்பத்தி மூணா அறுபத்தி மூணா இருக்கும். உன் உயரத்துக்கு வெறும் ஐம்பத்தி மூணு தான் வேணுமாமா?
ஐம்பத்தி மூணு தான் வேணும்னு சொன்னாங்க. நான் எங்கேயும் ஐம்பத்தி மூணு ஆக வாய்ப்பே இல்லை. சரி
வாய் பாபா வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி சொல்லிக்கிற வேண்டியது.
இல்ல சொல்ல முடியாது. சிலப்ப எப்படி சொல்றது, எப்படி இருக்க உடம்பையும் ஒரு நோய் வந்துச்சுன்னா பொசுக்குன்னு குறைச்சிரும்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம ஆரோக்கியமா இருக்கோமா நல்லா இருக்கோமா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு விட்டுற வேண்டியதே.
கண்டிப்பா
ஆஹ் ஏதாவது வந்து உடம்பு குறைஞ்சு போச்சுன்னா எவ்வளவு ஃபீல் பண்றாங்க, குறைஞ்சவங்க கூடுறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் வர வேண்டாம். என்னைக்குமே ஆரோக்கியமா இருக்கட்டும். எனக்கு அதிக வெயிட் எல்லாம் குறைய வேண்டாம். ஒரு ரெண்டு கிலோ அறுபத்தி அஞ்சுலயே அறுபத்தி நாலுலயே நின்னுனா போதுமேன்னு நினைக்கிறேன்.
அந்த ரெண்டு கிலோவும் இந்த வயிறு மட்டும் குறைஞ்சாலே போதும்.
எனக்கு கையெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஒல்லியா தான் இருக்கும். நிறைய பேர் கேட்பாங்க கையெல்லாம் ஒல்லியா இருக்கு, கை கால்லாம் ஒல்லியா இருக்கும்.
ஆனா மேக்சிமம் இங்க நம்மளை தேடி வர்ற உறவுகளா இருக்கட்டும், ஊர்ல பாக்குற உறவுகளா இருக்கட்டும், எங்கேயாச்சும் வழியில நம்ம ட்ரெயின்லயோ பஸ்லயோ போகும்போது பாக்குற உறவுகளா இருக்கட்டும், சொல்ற ஒரே வார்த்தை என்னன்னா, அண்ணன் பார்க்க அப்படியே தான் இருக்கிறாரு, ஆனா நீங்க வந்து வீடியோல பாக்குறதுக்கு ரொம்ப பிராடா தெரியுறீங்க, ஆனா நேர்ல பார்க்க குட்டியா இருக்கிறீங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. அதான் முகமெல்லாம் சின்ன முகமா, உடம்பெல்லாம் உங்களுக்கு ஒண்ணுமே இல்லையே, நல்லா நீங்க ஒல்லியா தானே இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே சொல்றாங்க. அதனால நிறைய பேருக்கு நான் அவ நேர்ல நாங்க பாக்குறது எங்களுக்கு நல்லா இருக்கா. நிறைய பேர் வீடியோல பார்க்கும்போது அக்காவை வந்து ரொம்ப பிராடா காமிச்சிருதுன்னு நான் நினைக்கிறேன். ஒரு செல்லுக்குள்ள அப்படியே காமிச்சிருது போல இருக்கு.
அது பரவாயில்ல. இல்ல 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 பரவாயில்ல, நம்ம இருக்கிறத அங்க காமிச்சா சரி, ஒண்ணும் தப்பு கிடையாது. சரி ஆஹ் பேச வேண்டிய நிதின் வந்துட்டாப்லங்க.
ஆமா, நிதின் வந்துட்டா, நிதின் வந்துட்டா.
நேற்று நைட்டு அது இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நேற்று நைட்டு நிதின் வரும்போது நம்ம உறவுகள் என்ன யாரு தெரியுமா, ராணி அவர்கள்
அஸ்வினி, ராணி அஸ்வினி, அவங்க நம்ம சேட்டலைட் பஸ் ஸ்டாண்ட்ல நம்மள மலேசியா போனப்ப காத்திருந்தவங்க, நம்மளை வீட்டுக்கு கூட்டிட்டு போய் விருந்து வச்சு நமக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்து விட்டுருந்தாங்க பாத்தீங்களா. அவங்க அவங்க தான் நேற்று நிதினை போய் எத்தனை மணிக்கு வர்றான் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு நேரா பஸ் ஸ்டாண்ட்ல போய் வெயிட் பண்ணி அவனை பார்த்து ஆஹ் நிறைய பொருள் வாங்கி கொடுத்துருக்காங்க. கடலையே போட்டு வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க.
கடலை, பச்சை கடலை எனக்கு பிடிக்குங்கிறதுக்காக பச்சை கடலை, அந்த அந்த சோளத்தை அது என்ன ஸ்வீட் கார்ன், ஸ்வீட் கார்ன் வாங்கி மாதுளம்பழம் வாங்கி ஆப்பிள் வாங்கி கொடுத்து கடலை ரெண்டு பார்சல் வாங்கி கொடுத்து தம்பிக்கு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுத்து வண்டியில ஏற்றி விட்டுருக்குறாங்க.
பச்சை கடலை, சோளம், ஸ்வீட் கார்ன் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க.
இதெல்லாம் நம்ம அவங்கள போய் செய்யுங்கன்னு சொல்ல கிடையாது. விடுங்க, ஏன் அலைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க வீட்டுல இருங்க அப்படின்னு தான் நம்ம சொன்னமே தவிர
நான் என்கிட்ட கேட்டாங்க எப்ப டைம் வருவாங்க. அப்ப நான் சொன்னது என்னன்னா, இன்னும் நாலு வருஷம் அங்கேதான் இருக்க போறோம், பொறுமையா பாத்துக்கலாம், ஏன் இவ்வளவு அவசர அவசரமா போகணும்னு நினைக்கிறீங்கன்னு தான் சொல்லியிருந்தோம். இருந்தாலும் டக்குன்னு அவங்க போய் பார்த்துட்டு நிதினை பார்த்ததோட கண்டுபிடிச்சு, நான் நேற்று கூட ஃபேஸ்புக்ல போட்டோ போட்டுருந்துருப்பேன், அவங்க போய் சந்திச்ச போட்டோவை.
அவங்கள நான் இந்த வீடியோக்கு முடிஞ்ச அந்த போட்டோவை நாங்கள் இதில் சேர்த்துக்கிறோம், நீங்க பாத்துக்கோங்க. அவங்க தான் அவங்க. இது அதாவது இவங்கன்னு மட்டும் கிடையாது, நிறைய உறவுகள் ஆஹ் நமக்கு என்னத்தையாவது பண்ணிட மாட்டோமோ என்னத்தையாவது பாத்திர மாட்டோமான்னு அவ்வளோ ஓடி ஓடி செய்யறாங்க. முடிஞ்ச அந்த மாதிரி ஒரு உறவுகளை சம்பாதிக்க பாருங்க. அந்த பேடு கமெண்ட் போடுறவங்களுக்கெல்லாம் நான் சொல்றேன், ஆஹ் அதெல்லாம் டக்குன்னுலாம் கிடைக்காது. நான் அவங்களுக்கு எதுவும் எடுத்து கொடுத்துட்டு இந்த மாதிரி உறவுகள் எனக்கு கிடைக்கல.
கண்டிப்பா கண்டிப்பா
ஏதோ பிடிச்சிருக்கு. இப்ப பிடிச்சவங்களுக்கு ஒரு கட்டத்துக்கு பிடிக்காம கூட போகலாம். அதுக்கு எதனால அவங்களுக்கு பிடிச்சிச்சோ எதனால அவங்களுக்கு பிடிக்கலையோ நமக்கு தெரியாது. ஆனா பிடிக்கிறது பிடிச்ச மாதிரியே இருக்கணும்னு தான் நான் நினைப்பேன்.
கண்டிப்பா நாங்க நினைக்கிறோம்.
ஆஹ் ஆஹ் இன்னொரு இப்ப என்னை தானே நிறைய பேருக்கு பிடிக்காம போகுது. நான் ஆரம்ப இந்த வீடியோ ஓபன் பண்ண காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் என்னோட பேச்சா இருக்கட்டும், என்னோட உடைகளா இருக்கட்டும், எல்லாமே இருக்கு. இப்ப கொஞ்சம் டார்க்கா லிப்ஸ்டிக் போடுறேன், அவ்வளவுதான் வித்தியாசம். முன்னாடி லைட்டா போட்டிருக்கேன். ஆஹ்
ஏன்னா முன்னாடி லைட்டா போட்டுக்கிட்டு இருந்தாங்க, இப்போ உதடு கொஞ்சம் கூடி கருப்பா இருக்கிறதுனால அவங்க கொஞ்சம் டார்க்கா போட்டுக்கிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான்.
ஆஹ் மத்தபடி அதுல உங்களுக்கு எந்த விஷயம் வெறுக்க, அதாவது வெறுத்துட்டு போறவங்கள இல்லை எனக்கு பிடிச்சே ஆகணும்னு நான் சொல்ல மாட்டேன். போறவங்க போகட்டும், இருக்கிறவங்க இருக்கட்டும். புரிஞ்சவங்களுக்கு நம்ம புரிய வைக்க தேவையில்லை, புரியாதவங்களுக்கு புரிய வைக்க முடியாது, <laughs> புரிய வைக்க முடியாது.
புரிய வச்சுட்டு காரியம் இல்லை அப்படி சொல்லு.
ஓகேங்களா?
அல்ல என்ன.
ஓகேங்க.
ம். சரி ரைட்டு, நம்ம வளவலன்னு பேச வரும்போது இன்னைக்கு நம்ம ப- பொங்கல் தான் சாப்பிட போறோம்.
ஆஹ் நம்ம ஆஹ்
பொங்கல் சூப்பரா இருந்துச்சு, உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு. அதை ஷார்ட்ஸ் வீடியோ கூட போட்டுப்போம், போய் பாருங்க. ஓகேவா?
ஆஹ் ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.
பாய்.